ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இன்றைக்கி நம்ம பீட்ரூட் கரைசல் தாங்க செய்ய போகிறோம். அது எப்படி ப பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் மீதி போன பீட்ரூட் தோல் இருக்கும்ல, அதை தாங்க வச்சு நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். நீங்கள் அதை எடுத்து ஒரு டப்பாவில் தண்ணி ஊற்றி அதை நல்லா அந்த பீட்ரூட் தோல் அதோட காம்பு எதாக இருந்தாலும் சரி அதை எல்லாத்துலேயுமே ஃபுல்லாக போட்டு நல்லா மூழ்கி கரெக்டாக ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா நொதிச்சு போயிருங்க. இந்த நொதிச்சு போனதை எடுத்து தான் நம்ம செடிக்கு வந்து தண்ணி ஊற்றி நல்லா டைல்யூட் பண்ணி கொடுக்க போகிறோம். நீங்கள் எந்த ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணாலும் சரி, மெயினான விஷயம் அதை டைல்யூட் பண்ணி மட்டும்தான் கொடுக்கணும். இதில் அப்படி என்னென்ன விஷயம் இருக்குதுன்னு கேட்டிங்க அப்படின்னா, இதில் வந்து முக்கியமானது செடிக்கு தேவையான இரும்பு சத்து அதிகமாக இருக்குங்க, மெக்னீஷியம் அதிகமாக இருக்குது, கால்சியம் இருக்குது, ஜிங்க் இருக்குது. இது எல்லாமே வந்து நம்ம மனுஷங்களுக்கு எப்படி முக்கியமான ஒரு ஊட்டச்சத்தோ செடிகளுக்கு அந்த மாதிரி ஊட்டச்சத்து கொடுத்தாதாங்க அது செடிகள் நம்மளுக்கு ஆரோக்கியமான ஈல்டை கொடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.